அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா இஸ்லாத்தில் ஐந்து தூண்கள். ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து கலிமா. யார் ஒருவர் மௌத்தாகிறதுக்கு முன்னால் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூல்லா என்று சொல்கிறார்களோ அவர்கள் முன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படும். ரெண்டாவதாக பார்க்க போகிறது வந்து தொழுகை. ஏழு வயசானதும் ரசூல்லா சொல்லியிருக்காங்க தொழுகை சொல்லி. பத்து வயசானதும் தொழுகாட்டினா அடித்து தொழுகை வைக்க சொல்லியிருக்காங்க. மூணாவதாக பார்க்க போகிறது வந்து நோன்பு. பாலஸ்தீன் மக்கள்கள்லாம் ம், சாப்பாடு இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, நம்ம எவ்வளோ உணவை வீண் விரயம் செய்கிறோம். நம்மளை சோதிக்கணுங்கிறதுக்காகவே அல்லாஹ் வச்சுருக்கான் நோன்பு. ஜக்காத் பத்து பவுனுக்கு மேலே இருந்துச்சுன்னா நம்ம கண்டிப்பாக ஜக்காத் கொடுத்து தான் ஆகணும். அப்படி ஜக்காத் கொடுக்கலனா மறுமை நாளில் நம்ம எந்த பொருளுக்கு ஜக்காத் கொடுக்கலையோ அந்த பொருள் ஒரு பெரிய பாம்பாக மாறி நம்மளை சுற்றிடும். ஹஜ் நம்ம வசதி உள்ளவங்களா இருந்தோம்னா நம்ம கண்டிப்பாக ஹஜ்ஜு செஞ்சு தான் ஆகணும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அடுத்து பெட்டி.